அன்பு நேயர்களே வணக்கம். டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி மிகப்பெரிய ஒரு சிறப்பு. என்ன சிறப்பு அப்படின்னு சொன்னால், கும்பகோணத்திலே ஆதிகும்பேஸ்வரர் கோயில். இப்போ ஆதிகும்பேஸ்வரர் கோயில்னாலே நமக்கு என்ன ஞாபகத்தில் வரும்? நமக்கு மகாமகம் தான் ஞாபகத்துக்கு வரும். மகம், மாசி மகம் அப்படின்னுட்டு எல்லா ஊரில் கொண்டாடினாலும் அதனுடைய பூர்வாங்கம் எந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னால் கும்பகோணத்துலேருந்து தான் ஆரம்பிக்குது. இந்த கும்பகோணத்திலே அந்த டவுனுக்கு நடுவில் இருக்கக்கூடிய முக்கியமான கோயில் எந்த கோயில் என்று சொன்னால் கும்பேஸ்வரர் கோயில். அதுதான் ஆதி கோயில். இந்த கும்பகோணத்துக்கு குடமூக்கு அப்படின்னுட்டு பெயர். தேவாரத்தில் எல்லாம் குடமூக்கு அப்படிங்கிற பெயர் தான், திருக்குடமூக்கு அப்படிங்கிற பெயர் தான் அதில் சொல்லப்படும். சாதாரணமான கோயில் கிடையாது. அந்த கோயிலை சுற்றி வரணும்னாலே நமக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 3/4 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். அவ்வளோ பெருசாக இருக்கும். கிட்டத்தட்ட 30,181 சதுரடி பரப்பளவு அந்த கும்பகோணம் டவுனுக்கு நடுவில் இருக்குது. 1300 ஆண்டுகள் பழமையான கோயில். சம்பந்தர், அப்பர், அதாவது திருநாவுக்கரசர் இவர்களால் பாடல் பெற்ற அருமையான கோயில். இங்கே என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு சொன்னால், ஆதிகும்பேஸ்வரர் என்னட்டு அவருக்கு பேர். சுயம்பு மூர்த்தி அவர். அந்த கோபுரம் பார்த்தீங்கன்னா கீழே கோபுரம் பிரம்மாண்டமாக இருக்கும். அங்கே பெருமாள் கோயில், அங்கே இருக்கக்கூடிய சார்ங்கபாணி கோயிலுக்கு ஒரு பிரம்மாண்டமான கோபுரம். அதே மாதிரி அதுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய ஆதிகும்பேஸ்வரர் கோயிலுக்கு ஒரு பிரம்மாண்டமான கோபுரம். பொதுவாகவே 3 நிலை, 5 நிலை, 7 நிலை, 9 நிலை இருக்கும். இந்த கோபுரம் 11 நிலை கோபுரம். 11 நிலை கோபுரம், 128 அடி உயரம். விஜயநகர மன்னர்களெல்லாம் பல திருப்பணிகளையும் செய்தது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மற்ற கோயில்கள்லாம் பார்த்தீங்கன்னா அம்பாள் சந்நிதி தனியாக இருக்கும். அம்பாள் சந்நிதியை தனியாக சுற்றலாம். சிவபெருமானுடைய தனி அந்த சன்னதியை தனியாக சுற்றலாம். ஆனால் இங்கே எப்படின்னு சொன்னால், எப்படி விநாயகர் தாயையும் தந்தையும் சுற்றி வந்து அந்த மாங்கனியை பெற்றார், அதுதான் உலகம் என்று சொன்னது போல இந்த உலகமே அம்பாளும் ஈசனும் தான் என்பது போல இங்கே பிரகாரத்தை சுற்றணும்னா அம்பாள் சந்நிதி, ஈசன் சந்நிதி ரெண்டும் சேர்த்து தான் சுற்ற வேண்டியிருக்கும். இங்கே மூலவருக்கு அபிஷேகம் கிடையாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற லிங்கம் ரொம்ப விசேஷமான லிங்கம். கீழே இருக்கிற ஆவுடையார் ரொம்ப பெருசாக இருக்கும். போக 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 பார்த்தீங்கன்னா அப்படியே கூம்பு மாதிரி வந்துடும். அந்த கூம்பு மாதிரி இருக்கக்கூடிய அந்த லிங்க உருவம் வேறு எங்கேயும் கிடையாது. பிரளய காலத்தில் பிரம்மனுடைய வேண்டுகோளுக்கு இணங்க ஒரு குடத்தில் அமுத கலசம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதுக்கு மேலே தேங்காய், அதில் பூணூல், அதில் இருக்கக்கூடிய மாயிலை, இப்படி பல பொருள்களெல்லாம் இருந்தன. அதில் வேடர் உருவம் எடுத்து இந்த இடத்துல தான் அந்த பிரளய வெள்ளத்திலே மிதந்து வந்த அந்த அமுத குடத்தை உடைத்ததாலே இந்த ஈஸ்வரனுக்கு அமுதீசர் அப்படின்னுட்டு பேர். இங்கேயும் பார்த்தீங்கன்னா கிராதமூர்த்தி சன்னதி தனியாக இருக்குது. வேடர் உருவத்தில் இதை உடைச்சார் இல்லையா, அந்த சன்னதி இருக்குது. கும்பமுனி சித்தர் இந்த இடத்துல வந்து இருக்கிறார். வெளிப்பிரகாரத்தில் அவருக்கு தனியாக ஒரு சன்னதி இருக்குது. விநாயக பெருமான் இந்த சிவபெருமானையும் அம்பாளையும் இங்கே வர்றதுக்கு முன்னாடியே இவங்க வருவாங்கன்னுட்டு காத்து இருந்தாராம். அதனால் முதல்ல அந்த தலத்துக்கு வந்தவர் விநாயகர் தான். அதனால் அவருக்கு ஆதி விநாயகர் என்று பேர். இந்த அம்பாளுக்கு மங்களேஸ்வரி, மந்திர பீடாட்சரி அப்படின்னுட்டு பேர். இந்த 51 சக்தி தலங்களை தன்னகத்தே கொண்டவள், மந்திர ரூபமாக இருக்கக்கூடியவள், மங்களாம்பிகை என்று அவளுக்கு பெயர். அதில் இந்த சூரசம்ஹாரத்துக்கு முன்னாடி முருகன் இந்த அம்பிகை இடத்திலே வந்து மந்திரங்களை பெற்றுக்கொண்டார், மந்திர உபதேசத்தை பெற்றுக்கொண்டார் அப்படின்னுட்டு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தலம். இந்த தலத்தில் என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னால், இந்த மாவிலை விழுந்த இடம் ஒரு லிங்கம், அங்கே இருக்கக்கூடிய பூணூல் விழுந்தது ஒரு லிங்கம், உரி விழுந்தது ஒரு லிங்கம். அந்த ஒரு ஒரு பொருளும் இந்த அமிர்த கலசத்திலே இருந்து எந்தெந்த இடத்துல எல்லாம் விழுந்ததோ அங்கே எல்லாம் லிங்கம். அதனால் கும்பகோணத்தில் பார்த்தீங்கன்னா திரும்பிய பக்கமெல்லாம் கோயில்களாக இருக்கும். திருநாவுக்கரசர் ரொம்ப அற்புதமான பதிகம் பாடுறார். துறவி நெஞ்சினர் ஆகிய தொண்டர்கள், எப்படி இருக்கணும்? தொண்டர்கள் வேற எதையும் கருத மாட்டார்களாம். துறவி நெஞ்சினராகிய தொண்டர்கள் பிறவி நீங்க, உங்கள் மனித பிறவி நீங்கள் பிதற்றுமின் பித்தராய், அந்த ஈசனுடைய நாமங்களையே பிதற்ற வேண்டும். மறவனாய் பார்த்தன் மேல் கணை தொட்ட, மகாபாரதத்தில் பாசுபதாஸ்திரம் பெற வருகின்ற பொழுது ஒரு வேடர் வடிவம் எடுத்து ஒரு பன்றியை அடிக்கிறார் இல்லையா? அவர் ரெண்டு பேரும் பன்றியை அடிக்கிறார். ரெண்டு பேருக்கும் வந்து சண்டை வருது, அர்ஜுனனுக்கும் ஈஸ்வரனுக்கும். உடனே அந்த அம்பால வந்து ஈஸ்வரன் மேலே அர்ஜுனன் அடிக்கிறான். அப்படி பார்த்தன் மேல் கணை தொட்ட என் குறவனார் உரையும் குடமூக்கிலேங்கிறார். குடமூக்குன்னா கும்பகோணம். அருமையான விஷயம். அந்த குடமூக்கிலே மிக அற்புதமான அந்த கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. கும்பத்திலே இருந்து பிம்பத்துக்கு மாற்றுவதுதான் கும்ப அபிஷேகம் என்று சொல்வது. அந்த அபிஷேகம் என்று சொன்னால் குட நீர புனித நீராட்டுவது. அதற்காக கிட்டத்தட்ட 108 குண்டங்களுக்கு மேல் மிகப்பெரிய யாகசாலை அமைக்கப்பட்டிருக்கிறது. ஏராளமான வேத விற்பன்னர்களெல்லாம் வேத மந்திரங்களை முழங்கி அந்த கும்பத்திலே இருக்கக்கூடிய அந்த நீருக்கு மந்திரங்கள் உருவேற்றப் போகிறார்கள். அதற்காக மிகப்பெரிய யாகசாலை. அந்த யாகசாலை பிரவேசமானது 27ஆம் தேதி தீர்த்த சங்கரணத்தோடு யாகசாலை அலங்காரங்களோடு நடைபெறுகிறது. அன்றிலே இருந்து தொடங்கி தினந்தோறும் 2 கால யாகசாலை பூஜைகள் நடக்கின்றன. 30ஆம் தேதி 7வது கால யாகசாலை முடிந்து 1ஆம் தேதி விடியகாலை 3 மணியிலிருந்து 5 மணிக்குள்ளே 8ஆம் கால யாகசாலை நடைபெற்று அந்த கும்பத்துக்கு பூரணாகுதி செய்து அங்கிருந்து கடப்புறப்பாடு நடந்து 6 மணியிலே இருந்து 1ஆம் தேதி 6:45 மணிக்குள் மிகச் சிறப்பான முறையிலே அந்த குடமுழுக்கு நடைபெற இருக்கிறது. இந்த கும்பகோணம் குடமூக்கிலே இருக்கக்கூடிய அந்த ஆதிகும்பேஸ்வரரையும் சகல மங்களங்களையும் தருகின்ற மங்களாம்பிகையையும் மனதிலே ஒரு கணம் நினைத்தாலும் போதும், நமக்கு வற்றாத வாழ்வு தானாக வந்து சேரும். இந்த குடமுழுக்கை யாரும் தவறவிடக்கூடாது. இருந்த இடத்திலிருந்தேனும் அந்த குடமுழுக்கு வைபவத்தையும் அங்கே இருக்கக்கூடிய கும்பேஸ்வரரையும் நீங்கள் நினைத்து கொள்ள வேண்டும். அவனுடைய திருவடிகளுக்கு வாழ்த்து சொல்ல வேண்டும். அப்படி தேவார திருவாசகங்களை பாடி அவனுடைய திருவடிக்கு வாழ்த்து சொல்லி அவனுடைய தொண்டராய் இந்த குடமுழுக்கை கண்டுகளித்தால் நமக்கு சகல வளங்களும் கிடைக்கும். 1ஆம் தேதி டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி விடியகாலை 6லிருந்து 6:45 மணிக்குள் குடந்தை ஆதிகும்பேஸ்வரர் மங்களாம்பிகை உடனுரை ஆதிகும்பேஸ்வரர் கோயிலினுடைய குடமுழுக்கு வைபவத்தை காணத் தவறாதீர்கள்.